சிவகங்கை மாவட்டம் பிள்ளையார்பட்டி இந்தியன் வங்கியில் அடகு வைத்த நகைகளை வெட்டி எடுத்து மோசடி செய்த வழக்கு தொடர்பாக நகை மதிப்பீட்டாளர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. 11 லட்சம் ரூபாய் மதிப்பிலான நகைகளை மோசடி செய்த புகாரில் நகை மதிப்பீட்டாளர் நாராயணகுமார் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டதாக அண்மை தகவல் வெளியாகியுள்ளது. கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் ராஜேஷ். ராஜேஷ், இந்த மோசடி எப்படி நிகழ்ந்தது? தற்போது அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டதா தகவல் வெளியாகி இருக்கிறது. நிலவரம் என்ன?
வணக்கம் பூர்ணிமா. சிவகங்கை மாவட்டம் பிள்ளையார்பட்டியில் செயல்படக்கூடிய தேசிய வங்கி இந்தியன் வங்கி. இந்த வங்கியில வந்து குன்றக்குடி, நேமம் மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளைச் சேர்ந்த வாடிக்கையாளர்கள் வந்து தங்களது நகைகளை வந்து அடகு வச்சிருக்காங்க. அடகு வச்சு அந்த நகைகளை வந்து தற்போது கடந்த வாரம் வந்து திருப்ப சென்ற போது நகையினோட அளவும் மற்றும் அதனுடைய சங்கிலியோட நீளங்களும் கைச்செயின்களுடைய நீளங்களும் வெட்டி ஒட்டப்பட்டதா அந்த புகார் அடுத்து அவங்க வந்து குன்றக்குடி காவல் நிலையத்துல அந்த பாதிக்கப்பட்ட வாடிக்கையாளர்கள் வந்து புகார் தெரிவிக்கிறாங்க. அதன் அடிப்படையில் வந்து குன்றக்குடி காவல்துறையினர் வந்து விசாரணை மேற்கொள்றாங்க. இந்த விசாரணையில வந்து அந்த நகை மதிப்பீட்டாளர் வந்து அந்த மோசடியிலையும் நகையை வெட்டினதும் வந்து தெரிய வந்தது. அதனைத் தொடர்ந்து வந்து மாவட்ட குற்றப்பிரிவுல வந்து அந்த இந்தியன் வங்கியினுடைய கிளை மேலாளர் வந்து சரத்குமார் வந்து மாவட்ட குற்றப்பிரிவுல அளித்த புகாரின் அடிப்படையில ஆய்வாளர் வந்து சங்கீதா வந்து அந்த நகை மதிப்பீட்டாளர், அதாவது செம்மாப்பட்டை சேர்ந்த நகை மதிப்பீட்டாளர் நாராயணகுமார் மீது வந்து தற்போது வந்து வழக்கு பதிஞ்சிருக்காங்க. இது அந்த பகுதியில் ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அதாவது ஒரு தேசியமயமாக்கப்பட்ட ஒரு வங்கியில வந்து கண்காணிப்பு கேமரா மற்றும் மேலாளர், உதவி மேலாளர் மற்றும் அனைவரும் வந்து வங்கியில் இருக்கும் பொழுது இந்த மாதிரி நகை மோசடியானது எப்படி நடந்தது? தற்பொழுது வந்து நகை மதிப்பீட்டாளர் மீது மட்டுமே வந்து ஒரு வழக்கு பதிஞ்சிருக்காங்க. பட் இந்த இதுக்கு வந்து யாராவது உடந்தை, நகை வந்து தற்போது மட்டும் இந்த 6 மாத காலங்கள்ல மட்டும் இந்த நடந்திருக்கா, இதுக்கு முன்னாடி நடந்திருக்கா அப்படின்னு சொல்லி அந்த வங்கியில் வந்து நகை அடகு வைக்கக்கூடிய அந்த வாடிக்கையாளருடைய மிகப்பெரிய அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஒரு தேசியமயமாக்கப்பட்ட வங்கியில வந்து இந்த மாதிரி நகை மோசடி கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 21 பவுன், அதாவது வந்து ஒரு 11 லட்சம் ரூபாய் அளவுக்கான ஒரு நகை மோசடி நடைபெற்றிருக்கு. உடைய வாடிக்கையாளர்கிட்ட வந்து குறைந்தது 2 கிராம், 3 கிராம், 1 பவுன் வரையும் வந்து அந்த கொள்ளை சம்பவம் வந்து திருட்டு சம்பவத்துல அந்த மாதிரி நகை மோசடியில ஈடுபட்டிருக்காரு. இதை வந்து இந்தியன் வங்கியினுடைய உயர்மட்ட குழுவான விசாரணை மேற்கொண்டு மாவட்டம் முழுவதும் இது மாதிரி வங்கியில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான சோதனைகளையும் மேற்பட்டு நகை மதிப்பீட்டாளர்கள் இந்த மாதிரி புகாரில் இருந்தாங்கன்னா அவங்க மீது வந்து உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது பாதிக்கப்பட்ட மக்களினுடைய கோரிக்கையா இருக்கு. பூர்ணிமா.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி ராஜேஷ்.